ராமதாஸ் ஐயா அவருக்கு வயசு ஆயிடுச்சு வயசு ஆயிடுச்சு சரி நம்ம அடுத்த தலைமுறையை நம்பி விட்டுருவோம்.
ம்.
விட்டு அவங்க கொஞ்சம் கீழே விழுந்து எந்திரிச்சு அடுத்தடுத்து போகட்டுமே. ஒரு குழந்தை நட ப- ப- பழகுறது அப்படியே க கீழே விழுகாம காயம்படாம போயிட முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்ப அதனால இப்போ அன்புமணிக்கு ஒரு முழு சுதந்திரத்தை கொடுத்து நடத்துறதுக்கு விட்டு அஹ், ப- ப- பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு அவர் வரணும். ஆனா என்னன்னா அவர் ஆதங்கப்படுறாரு, ஐயோ நம்ம காலத்துக்குள்ள ஏதாவது நடந்துடணுமே, நமக்கு வயசாகிக்கிட்டு போகுதே அப்படின்னு அந்த ஆதங்கம், அஹ் அந்த ஒரு பதட்டம் இருக்கு.
ம்.
இப்போ அதனாலே என்ன பண்றாருன்னா, நம்ம காலத்திலேயே நம்ம கண்ணு முன்னாடியே இதை வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துடணும், நம்ம பிள்ளைய முதல்வர் ஆக்கிடணும், நம்ம பேர பையனை ஒரு அமைச்சர் ஆக்கிடணும், அது மத்தியிலேயோ இங்கே மாநிலத்திலேயோ அதிகாரத்தில் க ப பங்கெடுக்கிறதாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு தந்தையாக ஒரு த தாத்தாவாக அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதங்கம்.
ம்.
அடுத்து ஒரு கட்சி தலைவராக கட்சி வந்து அதிகாரத்தில் பங்கெடுக்கணும். எத்தனை நாளைக்கு அடுத்தவங்களுக்கு கூடவே போய் நின்றுக்கிட்டு இருக்க முடியும்? இன்னொரு கட்சி ஜெயிச்சு அதிகாரத்தை அனுபவிக்கிறதுக்கு நான் இவங்க போய் எடுபிடி வேலை செய்யறது மாதிரி தான் ஆகி போயிருது.